Hello friends, welcome back. So இன்றைக்கி myv3 dashboard. So இந்த டேஷ்போர்டில் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, ஸோ என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த விஷயத்தில் பயங்கர கன்ஃபியூஷன்ஸாக இருக்குது. ஸோ என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, நிறைய ஆப்ஷன் இருக்குது, அது எப்படி யூஸ் பண்ணுறது, ஸோ எப்படி அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது தெரியாமல் நிறைய பேர் வந்து நிறைய டீம் பண்ணுறதா இருக்கட்டும், நியூ மெம்பரை ஆட் பண்ணுறதுலேருந்து பேங்க் அப்டேட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை இன்றைக்கி நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்லித்தர்றேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து 4 பேர்த்திட்ட கேட்கணுங்கிற சுச்சுவேஷன் வராமல் நீங்கள் 4 பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 3 லைன் இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிடுவீங்க, இந்த மாதிரி 3 லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் வந்துடும் மேலே. ஸோ அது கீழே வந்து டேஷ்போர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுதான் இந்த டேஷ்போர்ட், சரிங்களா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த லிஸ்ட்டு தான் டேஷ்போர்டு. ஸோ அதுக்கப்புறம் பிளான் அப்கிரேட். இப்போ நீங்கள் வந்து பேசிக்லேயோ இல்லை ஃப்ரீ இதுலேயோ இல்லை பேசிக் மெம்பராகவோ இருந்தீங்கன்னா, ஸோ அடுத்து சிஎம்ஆவோ இல்லை டிஎம் இந்த மாதிரி அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதில் போய் செலக்ட் பண்ணணும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் செலக்ட் பண்ணுவீங்க. பண்ணிவிட்டு இது உள்ளே போயிட்டு உங்கள் யூசர் நேம் டைப் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டீட்டெயில் வந்துடும். இதில் வந்து பிளான் இருக்கும், சில்வர் மெம்பரா, கோல்டா, இல்லை டைமண்டா, இல்லை சிஎம்ஆ. ஸோ அது என்ன பிளான் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் லோக்கல் ஏரியாவில் இருக்கக்கூடிய நியர்பை சிட்டியில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு கால் வரும். ஸோ வெரிஃபிகேஷனுக்காக. ஸோ வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுப்பாங்க. ஸோ அதை நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ப்ரூஃப் எல்லாம் அவங்களுக்கு அனுப்பி வச்சிங்க அப்படின்னா அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் அப்படிங்கிறது நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து சிஎம் கோயிலில் ஏதோ ஒரு பிளானுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்க, கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் இருந்தால் ஒரு 200 ரூபாயோ 300 ரூபாயோ அந்த மாதிரி ஆஃபர் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து இந்த வெப் லிங்க் அப்படின்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டைரெக்டாக ஒரு கூகுள் குரோம் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் அந்த டைம் சேவர் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை பற்றி நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ அந்த போர்ட்டலில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ இது வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம். ஸோ இந்த ஃபார்மில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும், பேங்க் டீட்டெயில்ஸு, அப்புறம் நீங்கள் எப்படி கொரியர் கலெக்ட் பண்ணுறீங்க, ப்ராடக்ட் எப்படி வாங்க போகிறீங்க, உங்கள் அட்ரஸ், இது மாதிரி எல்லா விஷயம் இருக்கும். ஒருவேளை நீங்கள் ப்ராடக்ட் இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா, ஸோ இதை நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ இந்த வேறு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதில் யூசர் நேம் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில் வரும், நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ப்ராடக்ட் நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணல அப்படின்னா, ஸோ இந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு சேம் அது உங்களுடைய user name, name, mobile number, so அதை வேலிடேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ராடக்ட்டை வந்து ரிசீவ் பண்ணல, அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து அவங்க லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அதில் எந்த ஆஃபீஸ் நியர்பை இருக்கோ அங்கே போய் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த வெப் லிங்க்குடைய ஆப்ஷன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஆல்ரெடி நீங்கள் இதிலே போய் ஃபில்அப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மட்டும்தான் அதில் பண்ணணும். சேம் அதே ப்ராசஸ் தான். உங்கள் யூசர் நேமும் நேமும் கொடுத்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து my profile. இதில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன டீட்டெயில் கொடுத்துருக்கீங்களோ அந்த டீட்டெயில் எல்லாம் இதில் இருக்கும். ஸோ இது லாங்குவேஜ் நீங்கள் தமிழ் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தேவையில்லை. இன்ஸ்டால் ஸ்மால் OTP, so அதெல்லாம் வந்து நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயந்தான். ரெண்டாவது அவங்களுடைய யூடியூப் சேனல், ஸோ கம்பெனியுடைய யூடியூப் சேனல், இது கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுடைய சேனல் லிங்க் ஓப்பன் ஆகும் டேரெக்டாக. ஸோ நீங்கள் அதில் போயிட்டு பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இது வந்து கிளியர் கேட்ச் அப்படி இது வந்து வீடியோ தெரியும் உங்களுக்கு. நீங்கள் வந்து டாஸ்க் பண்ணும்போது இந்த வீடியோ பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் வரும். ஸோ இந்த கிளியர் கேட்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் உங்கள் ஆப்பில் லாகின் பண்ணுறீங்க, உங்களுக்கு ப்ராப்ளம் வருது, வீடியோ வருது, ஆனால் வந்து அந்த captchaக்குள்ளே அட்வர்டைஸ்மெண்ட்டுக்குள்ளே வரமாட்டேங்குது அப்படின்னு இருக்கும்போது இதை ஒரு டைம் கிளியர் கேட்ச் கொடுத்துட்டு லாக் அவுட் பண்ணிவிட்டு எகெயின் லாகின் பண்ணீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன சர்வர் எரர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு அந்த குக்கீஸ் எல்லாம் இருக்கும் அடிக்கடி ஓப்பன் பண்ணுறதுனால. ஸோ அதெல்லாம் கிளியர் ஆயிரும். ஸோ இது அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெனாலஜி ட்ரீ வந்து நீங்கள் யாரையாவது டீம் பண்ணணும், உங்களுக்கு கீழே வந்து யாரையாவது ஆட் பண்ணணும், ஃப்ரீயாவோ இல்லைன்னா பேசிக் மெம்பர் என்னவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஆட் பண்ணுவீங்க. ஸோ அதில் வந்து இந்த ஆட் யூஸ்ன்னு இருக்கும். இனி யாரையுமே கேட்க வேண்டாம், நீங்களே வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து பேமெண்ட் வாங்கிட்டெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த இதில் போயிட்டு இங்கே இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் ஆட் யூசர் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் யார் ஜாயின் பண்ண போகிறாங்களோ அவங்க name, first name, second name, ஒருவேளை ஒரே ஒரு நேம் மட்டும் இருந்தால் நேமு ப்ளஸ் இனிஷியல் போட்டுக்குங்க. அவங்க date of birth, mobile number, WhatsApp number, எந்த state, city, pincode, postal code, அப்புறம் லாங்குவேஜ், அப்புறம் நீங்கள் ஒரு யூசர் நேம் செலக்ட் பண்ணணும். அந்த யூசர் நேம் வந்து சில டைம் வந்து ஆல்ரெடி இருக்குன்னு வரும். இப்போ ஒரே நேமில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் டேட் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பர்த்டே இயர் போட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு க்ரியேட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும். சரிங்களா? ஸோ அவங்க வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், அவங்க என்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பின் லிஸ்ட்டு. ஸோ இந்த பின் லிஸ்ட் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த பிளானுக்கு அப்கிரேட் பண்ணீங்க அப்படின்னா பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பின் வரும். ஸோ இதில் போயிட்டு நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். ஓப்பனிங் மெம்பரில் இருப்பீங்க, நீங்கள் பிஎம் அப்கிரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பின் வரும். ஸோ அதை வந்து மேனுவலாக ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் டீட்டெயிலு சேம் அதே தான். ஸோ என்னென்ன ப்ராடக்ட் வந்து நீங்கள் கொரியர் வந்து சென்ட் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு இது வரைக்கும் ரிசீவ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டோர் டீட்டெயில். ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஸ்டோர் டீட்டெயிலில் போனீங்கன்னா இது வந்து இந்தியா தான். ஸோ இப்போ நீ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு லொக்கேஷன் செலக்ட் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் கடலூர்னு வச்சுக்கோங்க. கடலூர் செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா ஸோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நியர்பை ஸ்டோரு நிறைய எவ்வளோ ஸ்டோர் இருக்கோ அது எல்லா ஸ்டோரும் வந்துடும். ஸோ இதில் எது உங்களுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கோ அந்த ஸ்டோரை செலக்ட் பண்ணி அந்த இதில் ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது கூட நீங்கள் டேரெக்டாக அங்கே போயிட்டு இந்த ஃபோன் நம்பர் இருக்குது, அவங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இல்லைன்னா அங்கேயே டேரெக்டாக போய் பேமெண்ட் பண்ணிவிட்டு ப்ராடக்ட்டு கையோடு வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஐடியும் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கமிஷன். ஸோ இது வந்து நீங்கள் ப்ராடக்ட் கமிஷன், இந்த பின் வாலெட்டு, ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வந்து யாராவது உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணாங்கன்னா ஸோ அதுக்கு ஒரு கமிஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த டீட்டெயில் வந்து இந்த பின் வாலெட்டில் இருக்கும். ஸோ அடுத்து வந்து நீங்கள் வந்து வித்ட்ரா கொடுக்குறது எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாலெட். ஸோ இந்த வாலெட்டில் தான் நீங்கள் வந்து அந்த வித்ட்ரா பண்ணுற அந்த இதெல்லாம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த கமிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒன்று இருக்கும். இது வந்து ப்ராடக்ட்டு, ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து பின் வாலெட்டு. நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே ஒருத்தர் சிஎம்மாக ஜாயின் பண்ணார் அப்படின்னா ஸோ அதுக்கு ஒரு அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு ஆட் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த பின் ஒரு அமௌண்ட்டும் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ரெஃபரல் இன்கமும் ஆட் ஆகும். ஸோ அது நீங்கள் அந்த நான் கிளியராக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ என்னென்ன அந்த பிளான்ஸ் இருக்குது, ஸோ என்னென்ன அமௌண்ட்டெல்லாம் எப்படி ஆட் ஆகும் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பின்னில் சாரி, ஸோ இது வாலெட்லேயே பார்த்தீங்க, கமிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த pin wallet, cash wallet, daily wise income, so இது எல்லா டீட்டெயிலும் இருக்கும். கேஷ் வாலெட் அப்படிங்கிறது ஸோ அதே தான், நீங்கள் ஒருத்தரை ஜாயின் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு டைம் பேக்கில் போயிட்டு வந்துட்டுருக்கும். ஸோ டே வைஸ் இன்கம் அது நீங்கள் பார்த்துக்கலாம், ஒரு நாளைக்கு எவ்வளோ இன்கம் எடுக்கிறீங்க அப்படின்னு டீட்டெயில். ஸோ இந்த வாலெட் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ரீடீம் கேஷ் வாலெட் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். ஸோ இந்த ரீடீம் கேஷ் வாலெட் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கீழே வந்து ஒரு சிஎம் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஆட் ஆகும், 6000 ரெஃபரல் இன்கம் ஆட் ஆகும். ஸோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த ரீடீம் கேஷ் வாலெட்டில் போயிட்டு ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட் மேலே ஷோ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம், சரியா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்ஸ் வாலெட்டு. ஸோ நீங்கள் டெய்லி வீடியோ பார்க்குறீங்கள, அதுக்குண்டான அமௌண்ட்டு வந்து இந்த இடத்துல இருக்கும். ஸோ அதையும் வந்து நீங்கள் ப்ளஸ் கொடுத்து எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ நீங்கள் அதை வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ வாலெட்டில் வந்து டூர் வாலெட்டு, ஸோ அது உங்களுக்கு டூர் போனஸ் வந்து கட் ஆகிட்டு இருக்கும். அந்த அமௌண்ட்டு அது வந்து நீங்கள் டூர் போகும்போது தான் யூஸ் பண்ண முடியும், நார்மலாக வந்து ரிடீம் பண்ண முடியாது. ஸோ அடுத்து வந்து ப்ரொமோஷன்ஸு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த எக்ஸ்ட்ரா வரக்கூடிய இந்த இன்கம் தான், சரிங்களா? அந்த போனஸு அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இதில் இருக்கும். ஸோ அது நமக்கு வந்து தேவைப்படாது. ஸோ ப்ராடக்ட் கமிஷன், ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா, சரிங்களா? ஸோ கமிஷன் லிஸ்ட் இது இப்போ எதுவுமே இருக்காது, ஏன்னா நம்ம வந்து அந்த ப்ராடக்ட் இதில் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் அதெல்லாம் ஷோ ஆகாது. ஸோ முக்கியமான விஷயங்கள் இந்த விஷயங்கள் தான், நீங்கள் எப்படி ஆட் பண்ணுறது. ஸோ மற்றபடி பேசிக்கான செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ அடுத்து இந்த கான்டாக்டஸ்ன்னு இருக்குது பாருங்கள் இந்த லாஸ்ட்டில். ஸோ இதில் வந்து உங்கள் ஏரியாவுடைய கான்டாக்ட் டீட்டெயில் இங்கே இருக்கும். நீங்கள் எந்த ஏரியா கொடுக்குறீங்களோ, இப்போ நாமக்கல் அப்படின்னு கொடுத்துருந்தா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மெயின் பிரான்ச்சுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் சிஎம் அப்கிரேட் ஆகணும் அப்படின்னா ஸோ இவங்களுக்கு தான் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அப்கிரேட் ரெக்வஸ்ட் கொடுக்கணும். அப்கிரேட் ரெக்வஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கால் பண்ணுவாங்க. கால் பண்ணதுக்கப்புறம் அந்த பேங்க்குக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ப்ரூஃப் எல்லாம் அனுப்புனீங்கன்னா அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ இதில் வந்து பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வர்றது, ஸோ பாருங்கள் முக்கிய அறிவிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து பேசிக் விஷயம். டேஷ்போர்டு, பிளான் அப்கிரேடு, ஸோ மற்றபடி web link, self declaration form எப்படி ஃபில்அப் பண்ணுறது, ப்ரொஃபைலு, ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பாருங்கள், நீங்களே வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. யார்கிட்டையும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. கண்டிப்பாக நீங்களே ட்ரை பண்ணி லேர்ன் பண்ணுங்கள். நீங்கள் லேர்ன் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் அடுத்தவங்களுக்கு டீச் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து அப்கிரேட் ஆகணும். ஒரே பொசிஷனில் இல்லாமல் கற்றுக்கிட்டு 4 பேர்த்துக்கு கற்றுக் கொடுக்குற சுச்சுவேஷனில் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளும் நல்லா கற்றுக்க முடியும், நம்ம வரக்கூடிய டீமை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி நமக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸில் கேட்கலாம். ஸோ உங்களுக்கு ப்ராப்பரான ரிப்ளை கிடைக்கும். ஸோ மறக்காமல் சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். ப்ராப்பரான இது அப்டேட் டெய்லி வந்துகிட்டே இருக்கும். ஸோ myv3 பற்றியும் வேறு ஆன்லைன் JOB பற்றியும் ஸோ நீங்கள் கண்டிப்பாக SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.